இங்கே மலருக்கு அந்த ஒரு வாரமும் உடல் மிகவும் சோர்வாக இருந்தது. பசித்தால் சாப்பிட தோன்றவில்லை, சாப்பிட்டால் குமட்டுவது போல் இருந்தது. படுக்கையை கண்டால் தன்னையே சுருட்டி கொள்ள வேண்டும் போல தோன்றியது. அந்த அளவுக்கு அவளின் நிலை ஒரு பக்கம் இருந்தது. அவளின் முகத்தை பார்த்த வெற்றி கவலையுடன், என்னாச்சு மலர், நீ இந்த ஒரு வாரமா சரியில்லை என கேட்டான். தெரியல மாமா, அது முன்ன மாதிரி சாப்பிட முடியல, ஒருவேளை சத்து குறைபாடா இருக்குமோ என்னவோ என்றாள் மலர். அப்படியே இருந்தாலும் ஒரு எட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துடணும் என்றான் வெற்றி. போலாம் மாமா, இன்னைக்கு சாயங்காலம் போலாமா என மலர் கேட்க, இல்ல இன்னைக்கு லீவ் போட்டுட்டு ஒரு எட்டு போலாமே. இல்ல மாமா, இன்னைக்கு ஸ்கூல் போயே ஆனும், முக்கிய வேலை இருக்கு, ஏற்கனவே லீவ் போட்டுட்டேன் என கூறினாள் மலர். சரி வா, உன்னை கொண்டு போய் விடுறேன் என வெற்றி மலரை பள்ளிக்கு அழைத்து சென்றான். மலரே மாமா என மலர் திரும்பி தன் கணவனை பார்த்தாள். சாயங்காலம் வரைக்கும் பொறுத்துக்க முடியுமா? இல்ல நான் வந்து இப்பவே சிஸ்டர்கிட்ட வந்து பேசட்டுமா என வெற்றி துடித்தான். ஐயோ மாமா என அவன் முன் கொஞ்சம் இயல்பாக வைத்துக் கொண்டு, நான் நல்லா இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க, ஈவினிங் பார்க்கலாம் என்றவன் மீண்டும் திரும்பி, என் ஃப்ரெண்டு சரவணன் அவனோட மிஸ்ஸஸ் ஹாஸ்பிட்டல்ல கைனகாலஜிஸ்டா இருக்காங்க, நான் இப்பவே போன் பண்ணி சொல்றேன் என தவிப்புடன் கிளம்பினான். மலர் தன் கணவனை எண்ணி பூரித்து போய் சந்தோஷத்துடன் கிளம்பினாள். ஆனால் இந்த சந்தோஷம் இது இரட்டிப்பாக மாறினால் இன்னும் சந்தோஷம். ஆனால் அதன் கூடவே இன்னல்களை சந்திக்க வேண்டுமே. பார்ப்போம். வெற்றிக்கு ஆபீஸில் வேலையே ஓடவில்லை. செக்யூரிட்டி ஆபீஸ் மற்றும் பத்திர ஆபீஸ் என மாறி மாறி நடந்து கொண்டிருந்தவன் மலருக்கு அழைக்கலாம் என போனை எடுத்தான். இப்ப என்ன டைம் என மலரின் பள்ளியின் வகுப்பு கால அட்டவணையை போனில் வைத்திருக்கிறான். இப்ப ஃப்ரீ டைம் தான் என்னை போனை எடுத்து டயல் செய்தான். சார் என லட்சுமி அம்மா அழைத்தார். வாங்க என வெற்றி அவரை பார்க்க, உங்களை பார்க்க யாரோ வந்திருக்காங்க. யார் அது? தெரியல சார், அதான் நான் முன்னாடி வந்து சொல்லிட்டு இதை கரெக்ஷன் பண்ணிட்டு போலாம் தான் என்றார். சரி நானே வரேன் என அவரின் டாக்குமெண்டை சரி பார்த்தவன், இப்போ ஓகே, இருந்தாலும் ஒரு தடவை செக் பண்ணுங்க, சரவணனை வர சொல்றேன், கூடவே கிளைண்ட் வந்ததும் ரெஜிஸ்டர் பண்ற ப்ராசஸ ஸ்டார்ட் பண்ணுவோம் என எழுந்தான். லட்சுமி நிம்மதி பெருமூச்சுடன் வெளியே வர அவரின் பின்னால் வெற்றியும் வந்தான். அங்கு நின்று கொண்டிருப்பவனை பார்த்ததும் புருவம் சுருங்கியது வெற்றிக்கு. மோகன் புன்னகையுடன் அருகில் வந்தவன், என்ன சார், அப்புறம் மேரேஜ் லைஃப் எப்படி போகுது? என்ன சார் நீ இப்படி வெளியே வந்தன்னு யோசிக்கிறீங்களா? எனக்கும் பெரிய ஆள் பழக்கம் இருக்கு என்றவன், உங்ககிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் என்றான். எதுவா இருந்தாலும் இங்கே சொல்லு என வெற்றி அவனை எரித்து விடுவது போல் பார்த்தான். உன் பொண்டாட்டி விஷயம்தான் என்றவன் சுற்றிலும் பார்வையை பதித்தான். கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட ஆட்கள் பணிபுரியும் இடம் அது. மோகன் இளமாக சிரித்தபடி, என்ன இங்கே சொல்லணுமா? சொல்றதுக்கு நான் ரெடிதான் என்றவன் சொல்ல வர வெற்றி அறையின் பக்கம் நடந்தான். வெற்றியின் பணியாட்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டார்கள். யார் இவன், பார்த்தாலே தருதல மாதிரி இருக்கானே, நல்லா மாட்டிக்கிட்டான் ஸ்ட்ரிக்ட் ஆபீசர், இவனை தொலைச்சு எடுக்க போறாரு என பேசிக்கொண்டார்கள்.
உள்ளே சென்றதும் வெற்றி கோபமாக, தேவையில்லாம என்கிட்ட அடி வாங்கி செத்துடாத என உருமினான். ஐயோ, உனக்கு நல்லது பண்ணவும் எச்சரிக்கை செய்யவும் வந்தா என்ன தப்பா நினைக்கிற? It's okay, என்னமோ பண்ணு என்றவன், இப்போ உன்னோட தம்பி வீட்டுக்கு வந்துட்டுதான் கேள்விப்பட்டேன். ஏ என வெற்றி கோபமாக அவனை பிடிக்க வர மோகன் அவனை பார்த்து, கொஞ்சம் ரிலாக்ஸ், டென்ஷன் ஆகாத, அப்புறம் எதுவும் அசம்பாவிதம் நடந்துடுச்சுன்னா என்ன பண்றது? நீ ரொம்ப தேவையில்லாம பேசிட்டு இருக்க என வெற்றி கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு பார்த்தான். உன் பொண்டாட்டிய பத்தி நான் தப்பா சொல்லல, ஆனா நீ ஏமாறக்கூடாதுன்னு சொல்ல வந்தேன். உன் பொண்டாட்டி மலர் அவளை தானே முதல்ல உன் தம்பி வந்து பார்க்க வந்து அவன் விட்டு போய் அப்பதானே நீ கட்டிக்கிட்ட. உனக்கும் மலருக்கும் வயசு வித்தியாசம் 10 வருஷம். அத பத்தி உனக்கு என்னடா, போடா என வெற்றி சொல்ல, எனக்கு என்ன பிரச்சனை என சிரித்தவன், இப்போ ஒரே வீட்டுல 2 பேர் இருக்காங்க. உன் பொண்டாட்டிய உன் தம்பி பார்க்கும்போது அவங்க 2 பேரும் பேசுனது தானே ஞாபகத்துக்கு வரும். அவளுக்கும் அதே ஃபீல் தானே இருக்கும். எதுக்கு சொல்றேன்னா தப்பா எதுவும் நடந்துடக்கூடாதுல்ல. அதுக்கு காரணம் உங்க கல்யாணம் கருணை அடிப்படையில நடந்தது. உனக்கு தெரியாம உன் பொண்டாட்டி அவன் கூட என மோகன் முடிக்கவில்லை. கன்னத்தில் பலார் என்று அறைந்து கழுத்தை நசுக்கி தூக்கினான் வெற்றி. நீ எனக்கு கேட்டதை பண்ணிக்கோ, ஆனா நான் சொன்னது நடக்குண்டா என மூச்சுக்கு தவித்து கண்கள் இருட்டு கட்டியது மோகனுக்கு. சரவணன் கதவை திறந்து கொண்டு உள்ளே வர வெற்றி இருக்கும் அவதாரத்தை பார்த்ததும் வெற்றி வெற்றி என கத்திக்கொண்டு அருகில் சென்றான். டேய் விட்டா, டேய் சொல்றத கேளு என வலுக்கட்டாயமாக தள்ளிவிட்டான் சரவணன். வேகமாக புரை ஏறியது மோகனுக்கு. ஒழுங்கா இங்கிருந்து ஓடிடு, இன்னும் நீ அடங்கலையாடா? அவன் கண்ணில் முடிஞ்ச வரைக்கும் படாம இரு, இல்லன்னா உன்னை கொன்னு கூட போட தயங்க மாட்டான், போடா என சரவணன் கத்த வந்த வேலை முடிந்தது போல மோகன் கிளம்பி விட்டான். வெற்றி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க சிவந்த கண்களுடன் ருத்ரமூர்த்தியாக இருந்தான். அவனை இயல்பு நிலைக்கு கொண்டு வரவே பெரும்பாடாகி போனது சரவணனுக்கு. நான் வீட்டுக்கு போறேன், நீ பாத்துக்க என வெற்றி கிளம்ப, வேணாண்டா சொல்றதை கேளு, இப்போதைக்கு நீ போனா உன்னோட கோவமும் உன்னோட சிவந்த கண்ணும் எனக்கே திகில் கொடுக்குது. இதுல வீட்டுக்கு போய் உங்க அம்மாவை தங்கச்சிய எல்லாரையும் பயமுத்துறியா? கம்முன்னு இங்கே இரு என கட்டுப்படுத்தினான். மோகன் சொன்னது கிறுக்குத்தனமாக இருந்தாலும் எல்லா விஷயங்களையும் மீறி வெற்றியின் நெஞ்சில் சிறு கலக்கத்தை கொடுத்தது. இல்ல, என் மலர் என்னைக்கும் எனக்கு துரோகம் செய்ய மாட்டா, அவளுக்கு என்ன தவிர வேற எதுவுமே தெரியாது என உறுதியாக இருந்தான். மதியம் உணவை தவிர்த்தான். மாலை நேராக அவளை பள்ளியில் இருந்து அழைக்க சென்று விட்டான். மலர் சோர்வுடன் வந்தவள் அவனை பார்த்ததும் கொஞ்சம் தெளிந்தாள். பசி வயிற்றை கிள்ளியது. மாமா என அவசரமாக வண்டியில் ஏறினாள். இப்போ எப்படி இருக்கு என வெற்றி கேட்க, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, என்னமோ கொடையரா போல இருக்கு, வீட்டுக்கு போய் தூங்கணும் போல இருக்கு என்றாள் மலர். வீட்டுக்கு போறோம், நீ ஃப்ரெஷ் ஆகுற, அங்கிருந்து நேரா ஹாஸ்பிட்டல் போலாம் சரியா? இல்ல எனக்கு பசிக்குது. அப்படியா, உனக்கு ஐஸ்கிரீம் பிடிக்குமே, வாங்கி தரவா?
நாக்குக்கு பிடிக்கல மாமா. வேற என்ன வேணும்? சிக்கன் பிரியாணி, மட்டன் என ஆரம்பிக்க, அதெல்லாம் நாக்குக்கு பிடிக்கல. அப்ப வேற என்ன வேணும்? எனக்கு தக்காளி தொக்கு வேணும். அப்புறம் வேற என்ன? தோசை, அப்புறம் உரப்பா சட்னி வேணும், இட்லி வேணும் என்றாள். என்னடி இது என வெற்றி அவளை வினோதமாக பார்த்தான். எனக்கு தெரியும், இந்த மாதிரி நான் எதுவும் சொன்னா இப்படி என்ன கிண்டலா பாப்பீங்க, அதான் நான் எதுவுமே சொல்லாம இருந்தேன் என்றாள் மலர். சரிடி, சும்மா சொன்னேன், நான் இப்பவே அம்மாட்ட சொல்றேன் செஞ்சு வைக்க சொல்லி. போனதும் நீ குளிச்சுட்டு சாப்பிடு, நம்ம கிளம்பலாம் என கூறினான். சரி என இருவரும் வீட்டுக்கு சென்றதும் அவளுக்காக பல்லவி ஏற்கனவே செய்து வைத்திருந்தாள். மலர் வந்ததும் நேராக குளிக்க சென்று விட்டாள். கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆனதும் வெளியே வர வெற்றி ஆபீஸ் வேலையாக பத்திர டாக்குமெண்டை சரிபார்த்து கொண்டிருந்தான். இன்று காலையில் இருந்து எந்த வேலையும் ஓடவில்லை. மலர்விழியை பார்த்ததும் தான் கொஞ்சம் புத்துணர்வு கிடைத்தது. அனைத்தையும் மறந்து வேலை செய்தான். மலர் வாம்மா, இப்போல்லாம் நீ சரியா சாப்பிடறதே இல்ல அதட்டி கொண்டே அனைத்தையும் வைத்தார். ஆரம்பம் எல்லாம் நன்றாகத்தான் சென்று கொண்டிருந்தது. ஆனால் உணவு கொஞ்சம் உள்ளே சென்றதும் குமட்டி கொண்டு வர வேகமாக ஓடியவள் மொத்தத்தையும் வெளியே கக்கினாள். வெற்றி என பதட்டத்துடன் பல்லவி அழைத்தாள். என்னமாச்சு என வெற்றி வெளியே ஓடி வந்தான். அந்த சத்தம் கேட்டு ஸ்ருதி இளமாறன் இருவரும் வெளியே வந்தார்கள். டேய் வெற்றி, அவ சாப்பிட்ட மொத்தத்தையும் வாமிட் பண்ணிட்டாடா என பல்லவி பதட்டத்துடன் கூற, தோ இப்பவே ஹாஸ்பிட்டல் கூட்டு போறம்மா என வெற்றி புறப்பட்டான். பல்லவி அவளிடம் வந்து, இது மாதிரி எவ்வளவு நாள் பண்ணுச்சு என அவளின் முகத்தை ஆராய்ந்தார். ஒரு 2 வாரமா அத்த என மலர் சோர்ந்து போய் கூற பல்லவியின் முகத்தில் சந்தோஷம். அப்போ அப்போ இதுக்கு அர்த்தம் என முகம் மலர்ந்து வெற்றி அப்பவா போறான் என நினைத்தவள் மலரின் அருகில் வந்து, இந்த மாசம் தள்ளி போயிருக்கா என கேட்டாள். இப்போதான் யோசித்தாள். ஆமா அத்த, தள்ளி போயிடுச்சு, அதனாலதான் கொமட்டிட்டு வருது, உடம்பெல்லாம் வலிக்குது என மலர் இன்னும் புரிந்து கொள்ளாமல் சொல்லிக் கொண்டிருந்தாள். பல்லவி அவளின் நெற்றியில் முத்தமிட்டு, இனி 10 மாசம் கழிச்சு தான் வரும் என கூறினார். அப்போ பெரிய பிரச்சனையாத்த என மலர் கண்கள் விரிய கேட்டாள். அடி மண்டு, என்னம்மா உன்னை சொல்றது, நீ அம்மா போற என பல்லவியின் கண்கள் விரிந்தது. மலர் முகம் சந்தோஷத்தில் பிரகாசித்தது. மாமாட்ட சொல்லணும் என தன் வயிற்றை வருடி பார்த்தாள். பல்லவி சர்க்கரை எடுத்து வாயில் போட்டு விட்டவள், ஹாஸ்பிட்டல் போய் செக் பண்ணிட்டு வாங்க, எல்லாம் நல்லதுக்கே நடக்கும் என நெற்றியில் குலதெய்வ திருநீரை பூசிவிட்டாள். நல்லது நடக்கும், ஆனா வாழ்க்கைங்கிறது நாணயம் போல, நல்லது இருந்தா அது கூடவே கெட்டதும் இருக்கும். பாப்போம் அது என்னன்னு. அந்த நேரம் ஸ்ருதி இளமாறன் வரவேற்பு ஆல்பம் வந்து சேர்ந்தது. அப்போ இது மசக்க சோவுதான் மலரு, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா, அந்த மொரட்டு மொத்தமா அடக்கிட்டியே, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல என கையை பிடித்து கண்ணீர் வடித்தாள். மலரின் முகத்தில் வெட்கம் பூக்க முகத்தை மூடிக்கொண்டாள். பல்லவி அவளின் கையை பிடித்து, சரிடாமா, நீங்க போய் செக் பண்ணிட்டு வாங்க, இப்போதைக்கு யார்கிட்டையும் சொல்ல வேணாம். வீட்டுல 2 மருமக மாசமா இருக்கான்னு தெரிஞ்சா கண்ணுபடும் என்றார். சரிங்க அத்தை, நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு போன் பண்றோம் என மலர் சொல்லி கொண்டிருக்க அந்த நேரம் பார்த்து மலர் போலாமா என வெற்றி வண்டி சாவியை எடுத்துக்கொண்டே வெளியே வந்தான். மாறன் சார் இருக்காங்களா என வெளியே சத்தம் கேட்டது. சார், மாறன் சார் என மீண்டும் அந்த புதியவன் கேட்க வெற்றி தன் அன்னையை முறைத்து பார்த்தவன் மலர் வா போலாம் என அவளை அழைத்தான். பல்லவி மனதில், இருடா உன்னை என்னன்னு கேட்க ஆள் வந்துடுச்சு, அந்த புது மனுஷனை எப்படி சமாளிக்கிறேன்னு நான் பாக்குறேன்டா என குதூகலத்துடன் இளமாறா என கத்தினார். அம்மா என சொல்லிக்கொண்டே வெளியே வந்தான் இளமாறன். அவன் பின்னால் ஸ்ருதியும் வந்தாள். உன்னை பார்க்க வந்திருக்காங்க, என்னன்னு கேளு என்றவர் மலர் மற்றும் வெற்றி இருவரையும் வழி அனுப்ப சென்றாள். என்ன சொல்லுங்க என இளமாறன் கேட்க, சார் இது போட்டோ ஆல்பம் அண்ட் இதுல வீடியோஸ் இருக்கு, கொடுத்துட்டு போலான்னு வந்தேன் என்றான் அந்த புதியவன். இளமாறன் புன்னகையுடன் ஸ்ருதியை பார்த்து, ஆல்பம் வந்துச்சு பேபி என்றான் புன்னகையுடன். ஸ்ருதிக்கு அந்த நாளை நினைக்க நினைக்க பற்றி கொண்டு வந்தது. பார்க்கலாம் என வஞ்சனையுடன் ஒரு புன்னகை செய்தாள். இங்கே வெளியே பல்லவி வெற்றியிடம், டே வண்டிய மெதுவா ஓட்டிட்டு போ, குண்டு குழியில விட்டுடாத, அதிர்ச்சி ஆறா மாதிரி பிரேக் போடாதடா, பொறுமையா போ, அங்க போயிட்டு எனக்கு போன் பண்ணு, உன்னோட போனுக்காக காத்திருப்பேன் என இன்னும் எக்கச்சக்க அறிவுரைகள் கூறினாள். வெற்றியின் முகம் தீவிரமாக தன் அன்னையை துளையிட்டது. என்னடா பாக்குற என பல்லவி முறைக்க உதட்டை கடித்து சிரிப்பை அடக்கியபடி மகனையும் மாமியாரையும் பார்த்தாள் மலர்விழி. அவர்கள் இருவரின் சம்பாஷணைகள் மிகவும் வித்தியாசமாக இருக்கும். சிறு வயதில் கையை பிடித்து பாதுகாத்த அன்னையை இப்பொழுது அவன் கையை பிடித்து அழைத்துச் செல்வது போல அதட்டல் இருக்கும். அந்த அளவுக்கு அவர்களின் பிணைப்பு. வெற்றி உடனே அடுத்து பேச ஆரம்பிக்க, அத்த நீங்க ஒன்னும் கவலைப்படாதீங்க, நான் இருக்கேன். அவரே ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆபீசர், 40க்கு மேல வேகமே இருக்காது. நீங்க வேற அவரை இன்னும் மெதுவா போ சொன்னீங்கன்னா அவர் என்னை வச்சு தள்ளிட்டு தான் போகணும் என்றாள் மலர்விழி. சரிம்மா பத்ரம், தண்ணி பாட்டில் எடுத்துக்கிட்டியா என பல்லவி கேட்க, நான் எடுத்துக்கிட்டேன் என்றான் வெற்றி. சரி அப்போ பத்திரமா போயிட்டு வாங்க என அனுப்பி வைத்தாள். மலர்விழி அவனை நெருங்கி அமர்ந்து அணைத்து கொண்டாள். என்னடி பண்ற? ஏன் நான் கட்டிக்க கூடாதா என மலர் கோபமாக கேட்க, உன் மேல பாயக்கூடாதுன்னு இருக்கேன்டி, ஆனா நீ என்ன தூண்டி விடுற. நான் சந்தோஷமா இருக்கேன் மாமா, ரொம்ப ரொம்ப. அதுக்கு காரணம் நீங்க தான் என அவனது கழுத்தில் முத்தமிட்டாள். நீயும் வர வர பாலிஷ் ஆயிட்டே வர, இப்பெல்லாம் உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல இருக்கு மலரே. மாமா போதும் போதும், நேரத்துல வீட்டுக்கு போகணும், ரோட்டை பார்த்து ஓட்டுங்க என்றவள் மெதுவாக இன்று பள்ளியில் நடந்த அத்தனை விஷயத்தையும் ஒன்று விடாமல் கூறினாள். கொட்டினான் வெற்றி. உங்களுக்கு போர் அடிக்கலையா மாமா என மலர் கேட்க, எதுக்கு? அதான் நான் உங்ககிட்ட இப்படி தொண தொணன்னு பேசிட்டு இருக்கனே, உங்களுக்கு அதிகமா பேசுறதே பிடிக்காதே, அதுக்குதான் கேட்டேன். வெற்றி மெல்ல சிரித்தவன், யார் சொன்னா பிடிக்காதுன்னு? என்னோட வாழ்க்கை டைம் டேபிள் மாதிரி. ஆனா நீ குழந்தைங்களுக்கு நடுவுல இருக்கிற நிறைய பாக்குற, உனக்கு நிறைய அனுபவம் இருக்கும், அத நீ என்கிட்ட சொல்லும் போது எனக்கு அது சொல்ல தெரியல, ஆனா பிடிக்கும் என்றான். ஆமா மாமா, நான் இப்ப மட்டும் இல்ல, ஹாஸ்டல்ல இருக்கும்போது கூட போன் பண்ணி எல்லாத்தையும் அக்காட்ட சொல்லிடுவேன், மனசுல எதையுமே வச்சுக்க தெரியாது என்றாள் மலர்விழி. உம் என்றான் வெற்றி. உங்ககிட்ட ரெண்டு விஷயம் மட்டும் இப்ப மறைச்சிருக்கேன். என்ன? ஒண்ணு இப்போ ஹாஸ்பிட்டல் போனதும் தெரியும், இன்னொன்னு என கீழ் உதட்டை கடித்தாள். என்ன விஷயம் அது இன்னொன்னு? அது இன்னைக்கு நைட் சொல்றேன் என அவனது இடையை அணைத்தாள். ஹாஸ்பிட்டல் வந்தார்கள். சரியான நேரத்துக்கு உள்ளே மணிமேகலை அடுத்த பேஷண்டை அழைக்க மலர்விழிதான் அது. இருவரும் சென்றார்கள். உள்ளே செல்வதற்கு முன், மாமா நீங்க அப்பா ஆக போறீங்க, நம்ம பாப்பா இங்க என வெட்கத்தில் முகத்தை திருப்பிக் கொண்டாள் மலர்விழி. வெற்றி அவளின் கையை பிடித்து ஆயிரம் உணர்வுகளை வெளிப்படுத்தும் கண்களை ஆராய்ச்சி கண்ணாடியாக மாற்றி மேய விட்டான். ஆமா மாமா என்றவள், எனக்கு இன்னைக்குதான் தெரியும், சரி வாங்க உள்ள போலாம் என சென்றார்கள். தான் அப்பாவாக போகும் சந்தோஷத்தில் அந்த மொன்ன நாய் வந்து போனதை முழுவதுமாக மறந்துவிட்டான் வெற்றி. அண்ணா என மணிமேகலை புன்னகையுடன் அழைக்க அம்மா என இருவரும் எதிரில் அமர்ந்தார்கள். ஹாய் மலர், நான் மணிமேகலை என புன்னகைத்தாள். தெரியும், டாக்டர் சரவணன் அண்ணாவோட மனைவி என மலர் பதில் கொடுக்க, ஓ அவர் உனக்கு அண்ணா, ஆனா நான் வந்து டாக்டரா என சிரித்தார். மலர் அசடு வழிந்தபடி வெற்றியை பார்க்க இருவரும் கைகோர்த்து அமர்ந்திருந்தார்கள். சரி சொல்லுங்க, என்னாச்சுமா? அது 1 மந்த் தள்ளி போச்சு, ரொம்ப டயர்டா இருக்கு, சம்டைம் வாமிட் வருது என மலர் சொல்ல, இதெல்லாம் அண்ணா பார்த்த வேலையா என மணிமேகலை கிண்டலடிக்க வெற்றி ஒருவித பதட்டத்தில் அமர்ந்திருந்தான். சரி கிட் வாங்கி செக் பண்ணீங்களா? இல்ல டாக்டர் என மலர் கூற, சரி வாங்க ஸ்கேன் பண்ணுவோம், உள்ள போய் படுங்க என மணிமேகலை சென்று அவளின் மணி வயிற்றில் ஜெல் தடவி செக் செய்தார். முகத்தில் புன்னகை பரவியது. மலர், அங்க பாருங்க, இதயம் துடிக்குது, உங்க பாப்பா 55 நாள் கரு ஆகுதுமா, ரொம்ப ஹாப்பி என்றவர், அண்ணா வாங்களேன் இங்க என அழைக்க தயக்கத்துடன் வந்தான் வெற்றி. அண்ணா நீங்க அப்பா ஆயிட்டீங்க, இதோ உங்க பேபி ஹெல்தி என படபடவென துடித்துக் கொண்டிருக்கும் ஒரு குட்டி புள்ளியை காட்டினாள். வெற்றியின் பார்வை அந்த புள்ளியின் மீதும் மலரின் மீதும் மாறி மாறி தழுவியது. மலர் வெட்கத்துடன் திரும்பிக் கொண்டாள். வெற்றி அவளின் கையை பிடித்துக் கொண்டான். மணி அந்த இடத்தை விட்டு நகர்ந்ததும் இடம் பொருள் பார்க்காமல் அவளின் நெற்றியில் முத்தமிட்டான். அப்படியே உதட்டில் இன்னொன்றும். மணிமேகலை இருவரையும் அழைத்து, நல்லா சாப்பிடணும்னா, மலர் வெயிட் கம்மியா இருக்கிறா, இப்ப பிளட் டெஸ்ட் யூரின் டெஸ்ட் எல்லாமே கொடுத்துட்டு போயிடுங்க, அண்ட் கொஞ்சம் மாத்திரை அப்புறம் டானிக் எழுத்துறேன் என எழுதி கொடுத்தார். அனைத்து டெஸ்டும் எடுத்துவிட்டு மாத்திரைகளை வாங்கி கொண்டு நடந்தார்கள். வெற்றி அவளின் கையை மிகவும் கெட்டியாக பிடித்திருந்தான். விடவே இல்லை. மாமா, ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்டி. ஆனா எனக்கு இதை எப்படி எக்ஸ்பிரஸ் பண்றதுன்னு தெரியல. எனக்கான அங்கீகாரம் நீயும் நம்ம குழந்தையும் தான். என்னோட வாழ்க்கை நீதாண்டி மலர் என கூறினான். அவனது கண்கள் சிவந்து இருந்தது. வெற்றிக்கு இவ்வளவுதான் வெளிப்படுத்த தெரியும் போல. போதும் மாமா, மிச்சத்தை வீட்டுக்கு போய் சொல்லுங்க என அவனது கையை கோர்த்து கொண்டாள். சரி, இன்னொரு விஷயம் இருக்குன்னு சொன்ன, அது என்ன என வெற்றி அவளை பார்க்க, அது என மலர் முகத்தில் வெட்கமும் தவிப்பும் தாண்டவமாடியது. தூங்கும்போது சொல்றேன் என முகத்தை திருப்பினாள். இருவரும் சந்தோஷ மனநிலையுடன் வீட்டை நோக்கினார்கள். வெற்றிமாறன் மற்றும் மலரின் சந்தோஷம். வெற்றி மற்றும் மலர் இருவரும் உற்சாகமாக வீடு வந்து சேர்ந்தார்கள். இப்போவே சொல்லேண்டி, அப்படி என்ன விஷயம் என வண்டியில் வரும்போது 1000 முறை கேட்டிருப்பான். மாமா, இப்போ சொன்னா உங்க நிலைமை தான் கஷ்டம் ஆயிடும், பரவாயில்லையா என மலர் அவனது வயிற்றில் கிள்ளினாள் மோகமாக. ஓ மேடம், அப்படி வரீங்களா? ஆமா அப்படிதான் என பின்கழுத்தில் முத்தமிட்டாள். வீடு வந்துடுச்சு மகாராணி மலர்விழி என வெற்றி கூற புன்னகையுடன் இருவரும் இறங்கினார்கள். சோஃபாவில் ஒரு பக்கம் இளமாறன் மற்றும் ஸ்ருதி இருவரும் ஆல்பம் பார்த்து கொண்டிருந்தார்கள். பல்லவி எதிர்பார்ப்புடன் இருந்தவள் அவர்கள் இருவரும் வந்ததும் நேராக வெற்றியின் அறைக்கு சென்றாள். என்ன சொன்னாங்க டாக்டர் என பல்லவி பதட்டத்துடன் பார்த்தாள். அவளிடம் எதிர்பார்ப்பு மிகவும் அதிகமாக இருந்தது. மலர்விழி வெட்கத்துடன் ஆமாத்த, பாப்பா கன்ஃபார்ம் ஆயிடுச்சு என கூற பல்லவி வேகமாக மலரை அணைத்தபடி அழுதாள். எனக்கு சந்தோஷம்மா, இன்னைக்கு உன் மாமனார் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா என அவள் கண்ணில் கண்ணீர் கோர்த்து கொண்டது. அத்தை என மலர் கண்களிலும் நீர் கோர்க்க பார்த்தாள். பல்லவி சேலையின் தலைப்பால் முகத்தை துடைத்து கொண்டு, இனி வேலைக்கெல்லாம் போவேணாம் கண்ணு, வீட்டுல இரு. என்னைக்கு நீ வீட்டுல இருக்க? சின்ன வயசுல உங்க அப்பா அம்மாவை இழந்து இது வரைக்கும் வெளியிலையும் ஹாஸ்டல்லையும் தானே தங்கி இருக்க. போதும்மா, கொஞ்ச நாள் உனக்காக வாழணும், கொஞ்ச நாள் கழிச்சு வேலைக்கு போய்க்கலாம் என கூறினாள். மலருக்கு அவள் சொல்ல சொல்ல ஆசையாக இருந்தது. சரிங்க அத்தை, அவர்கிட்ட சொல்றேன் என சொல்ல பல்லவி அவளிடம், சரி சாப்பாடு தயார், நீ நேரத்துல சாப்பிடணும், அப்போதான் வாந்தி வராது என கூறிவிட்டு சமையலறை சென்றாள். அனைவரும் உணவு மேஜையில் இருக்க ஸ்ருதியின் பார்வை முழுவதும் பல்லவி மற்றும் மலரின் மீது இருந்தது. அதற்கு காரணம் மகாராணி போல அவளை உபசரிப்பதுதான் ஸ்ருதிக்கு கடுப்பாக இருந்தது. மாறன், என்ன ஸ்ருதி, வீடியோ பிளே பண்ணுங்க, சாப்பிட்டுட்டு அப்படியே பாப்போம் என கூறினாள். அதுவும் சரிதான் என இளமாறன் எழுந்து வீடியோ போட செட்டிங் செய்து கொண்டிருந்தான். டேய் என்னடா பண்ற என பல்லவி இளமாறனை பற்றி கேட்க, வீடியோ போடலான்னு வந்தம்மா, சாப்பிட்டு பார்க்கலாம் தானே என்றவன் பிளே செய்து விட்டு அமர்ந்தான். பல்லவியும் அவர்களுடன் சேர்ந்து வீடியோவை பார்த்து கொண்டிருந்தாள். எல்லாம் நன்றாகவே சென்றது. ஸ்ருதியை பல்லக்கில் தூக்கி வருவது, இளமாறன் குதிரை வண்டியில் வருவது என அனைத்தும் ஒவ்வொரு காட்சியாக வர மலர் படத்தை பார்ப்பது போல் வாயை திறந்து பார்த்தாள். வெற்றி அவளின் கையை பிடித்து கொண்டவன் அவளுக்கு மட்டும் கேட்கும் குரலில், மலர், நீ மலரே, மாமா டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, நம்மளும் இதே போல பண்ணுவோமா என கேட்டான். அடுத்த நொடி அவள் திடுக்கிட்டு தன் கணவரை பார்த்தாள்.
என்னடி எப்படி பாக்குற என வெற்றி கேட்க மலரின் பார்வை விரிந்து, இதுக்கெல்லாம் செலவு பண்ணி திரும்ப கல்யாணமா என மலர் பார்த்தாள். இல்ல, உன்னோட பேபி ஷவர் பத்தி பேசிட்டு இருக்கேன். இந்த விஷயத்துக்கு இவ்வளவு செலவு பண்ணணுமா என மலர் கேட்டுக்கொண்டிருக்க ஸ்ருதி என இளமாறன் பதட்டத்துடன் அழைத்தான். ஸ்ருதி எழுந்து ஆவேசமாக உணவுத்தட்டை தள்ளிவிட்டவள், என்னை ஏமாத்திட்டீங்கல்ல, இப்பவே என் டாடிய வர சொல்றேன் என எழுந்து சென்றாள். என்னாச்சு என வெற்றி மற்றும் மலர்விழி சுற்றிலும் பார்க்க பல்லவி மலரை பார்த்தாள். என்னாச்சத்த என மலர் கேட்க பல்லவி கோபமாக, என்னடா நடக்குது, உன் பொண்டாட்டி என்ன சொல்லிட்டு போறா, என்னடா இதெல்லாம் என வேகமாக இளமாறன் பக்கம் வந்தவள் கன்னம் கன்னமாக அறைய ஆரம்பித்தாள். என்னாச்சு என வெற்றி கேட்க இளமாறன் தன் அன்னையிடம், அம்மா நீங்க நினைக்கிற மாதிரி எதுவுமே இல்ல என கூற அறையின் கதவுகள் திறந்தது. ஸ்ருதி வேகமாக மலரின் முன் வந்தவள், சி வெக்கமா இல்ல, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா என திட்டினாள். என்ன நடக்குதுங்க என வெற்றி கொஞ்சம் கர்ஜனையான குரலில் கேட்க, நீங்களே பாருங்க மிஸ்டர் வெற்றிமாறன், நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் என தலையில் அடித்தபடி சோஃபாவில் அமர்ந்தாள் ஸ்ருதி. அதில் என்ன இருக்கு என மலர் மற்றும் வெற்றி இருவரும் பார்த்தார்கள். அன்று ரிசப்ஷனில் மலர் ரெஸ்ட் ரூம் போகிறேன் என சொல்லிவிட்டு நேராக ரூம் சென்றாள். ஒரு சில நொடியில் இளமாறன் தன் நண்பர்களுடன் வந்தவன் அவர்களுக்கான அறையை காட்டிவிட்டு மலர் இருக்கும் அறைக்குள் நுழைகிறான். இது மட்டுமே அந்த வீடியோவில் இருந்தது. இளமாறன் ஒரு பக்கம் ஸ்ருதியிடம், நீ நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல ஸ்ருதி, என்ன நம்பு என கூற, இன்னொரு பக்கம் மலர் வெற்றியின் முகத்தில் என்ன உணர்வுகள் பிரதிபலிக்கிறது என பார்த்தாள். வெற்றி சாதாரணமாக தன் அன்னையின் பக்கம் திரும்பியவன், இதுல என்னமா இருக்கு, மலர் ரெஸ்ட் ரூம் போறேன்னு என்கிட்ட சொல்லிட்டு போனா, இளமாறன் எதையாவது எடுக்க உள்ள போயிருக்கலாம் என்றான். பக்கத்தில் இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க, என்ன குடும்பம் இது என ஸ்ருதி மிகவும் கேவலமாக பேசினாள். மலருக்கு வெற்றியை நினைத்து உள்ளுக்குள் அலாதி காதல் தோன்றியது. தன் மாமியாரின் பக்கம் சென்றாள். அத்தை, நல்லா யோசிச்சு பாருங்க, நீங்க என்கிட்ட மோதிரம் எடுத்துட்டு வர சொன்னீங்க, நானும் போனேன், தேடி பார்த்தேன், அந்த நேரம் உங்களுக்கு கால் பண்ணனே ஞாபகம் இருக்கா என கேட்டாள். ஆமா, நான் தான் உன்னை போ சொன்னேன் என பல்லவி கூற, மேலும் மலர், நான் அந்த ரூமுக்கு போய் தேடிட்டு இருக்கும் போதுதான் இளமாறன் வந்தாரு. அப்போ ஸ்ருதிக்கு அவர் போட வேண்டிய ரிங்கு அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் ஒன்ன மட்டும் எடுத்துட்டு வந்தேன், இதுதான் நடந்தது என்றாள். அப்படியா, சரி இருக்கட்டும், இத்தனை நாள் இல்லாம இப்போ அடிக்கடி பேசிக்கிறீங்க, என்ன விஷயம்? என் புருஷனை மயக்க பாக்குற அப்படிதானே? அங்க உள்ள என்ன நடந்தது என ஸ்ருதி கேவலமாக பார்த்தாள். பல்லவி திடுக்கிட்டு இருவரையும் பார்த்தாள். ஆமாத்த, இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க ரொம்ப இயல்பா. அப்படின்னா அந்த இயல்பு எப்போ வந்தது? இத்தனை நாள் கழிச்சு எங்கிருந்து வந்தது என கேட்டாள். இளமாறன் தன் அன்னையின் பக்கம் சென்றவன், சத்தியமா மலர் எனக்கு அண்ணன் பொண்டாட்டியா மட்டும்தான் தெரியுறாங்க, எங்களுக்கு நடுவுல எதுவும் இல்ல, நான் சாரி கேட்க போனேன், இத நீங்க நம்பணுமா நாங்க?
இன்னும் உனக்கு என்ன வேணும்? அலைஞ்சுக்கிட்டு இருக்க போல. என் புருஷனை மயக்கி என்கிட்ட இருந்து பிரிக்க பாக்குறடி, என்ன மாதிரி பொண்ணுடி நீ, சி என கேவலமாக பேசினாள். பிளீஸ் இப்படி பேசாதீங்க ஸ்ருதி என மலர் ஒரு பக்கம் அழுதாள். எல்லாம் என்ன சொல்லணும், உன்ன அவளைத்தான் பிடிச்சிருக்குன்னா என்ன ஏன்டா கல்யாணம் பண்ண, உள்ள போய் என்ன பண்ணீங்க ரெண்டு பேரும் என பச்சையாக கேட்டே விட்டாள் ஸ்ருதி. ஸ்ருதி என வெற்றிமாறன் கத்த இளமாறன் பளார் என அவளின் கன்னத்தில் அடித்தான். யாரும் இதை எதிர்பார்க்கவில்லை. வெற்றி மலரின் கைகளை பிடித்து கொண்டவன், என் பொண்டாட்டி மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, தப்பான கண்களுக்கு எல்லாமே தப்பாதான் தெரியும். மலர் சாப்பிட்டு முடிச்சிட்டியா என கேட்டான் வெற்றி. அவள் தலை அசைக்க, வா தூங்க போலாம் என கைகளை பிடித்தபடி அவர்களின் அறைக்குள் நுழைந்தார்கள். மலர் சொன்னதைப் போல பல்லவிதான் அனுப்பி வைத்தார். அப்படின்னா மலர் மேலே தவறே இல்லைன்னு தெரிந்தது. வேறு எதையுமே சொல்லாம அந்த இடத்தை விட்டு சென்றாள். ஸ்ருதி மற்றும் இளமாறன் இருவரும் அதே இடத்தில் இருந்தார்கள். அறைக்குள் வந்ததும் மலர் தன் கணவனை பாய்ந்து அணைத்துக் கொண்டாள். எனக்கு தெரியும் மாமா, உங்களுக்கு என் மேல நம்பிக்கை இருக்குன்னு அவ பாட்டுக்கு சொல்லிக்கிட்டு இருக்க வெற்றி அவளின் கையை பிடித்து விலக்கி நிறுத்தினான்.